நம்ம எல்லாருமே தமிழில் தான் பேசுகிறோம். தமிழில் பேசினாலுமே ஆங்கில வார்த்தைகள் நிறையவே பயன்படுத்துகிறோம். அந்த ஆங்கில வார்த்தைகள் பயன் நம்ம பயன்படுத்துகிற பல ஆங்கில வார்த்தைகளுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னு கூட, தமிழ் வார்த்தை என்னன்னு கூட நம்ம எல்லாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட சில தமிழ் வார்த்தைகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் Priya and welcome back to you and I. இப்போது நான் ஒவ்வொரு ஆங்கில வார்த்தையாக சொல்கிறேன். அந்த வார்த்தைகளுக்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்றத நீங்கள் ஒன்று ஒன்றா கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு நான் எல்லா ஆங்கில வார்த்தைகளையும் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை வார்த்தைகள் அதில் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த ஆங்கில வார்த்தைக்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் கேட் வாக். அதாவது இந்த ஃபேஷன் ஷோ ஷோலெல்லாம் வந்து நடப்பாங்க இல்லையா, அந்த தான் வந்து கேட் வாக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கேட் வாக்குக்கு சரியான தமிழ் வார்த்தை என்ன? டைப் பண்ணிட்டீங்களா? தெரியுதா? அடுத்த வார்த்தை எடியூடைன்மெண்ட். இது ஒரு படிப்பு ரிலேட்டடான வேர்டு, மீனிங் தெரியும்னு நினைக்கிறேன். எடியூடைன்மெண்ட், இதுக்கு சரியான தமிழ் வார்த்தை என்ன? நெக்ஸ்ட் டயக்னோசிஸ். ஹாஸ்பிட்டல்லாம் போனால் யூஸ்வலாக நம்ம அந்த வார்த்தை வந்து ரொம்பவே கேஷுவலாக பயன்படுத்துவோம். டயக்னோசிஸ், அதுக்கான தமிழ் வார்த்தை. உங்களுக்கு எத்தனை வார்த்தை தெரியுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா pilot. Okay, next commercial pilot, air crash, air route. மொத்தம் இப்போ நான் ஏழு வார்த்தைகள் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எத்தனை தமிழ் வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஒவ்வொன்றுக்கும் அதுக்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கேட் வாக் அப்படின்னா ஒயில் நடை. ஓகேயா? நெக்ஸ்ட் எடியூடைன்மெண்ட் அப்படின்னா விளையாட்டு வழி கல்வி. டயக்னோசிஸ் நோய் கண்டறிதல். நெக்ஸ்ட் வந்து பைலட். பைலட் இது நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விமானி. கமர்ஷியல் பைலட் வணிக விமானி. ஏர் கிராஷ் விமான விபத்து இல்லாட்டி விமான மோதல் ஏதாவது சொல்லலாம். ஏர் ரூட், வான் தடம் இல்லாட்டி வான் வழித்தடம். இப்போ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தமிழ் வார்த்தை என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு எத்தனை தமிழ் வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கு? அண்ட் இதெல்லாம் தமிழ் வார்த்தை நமக்கு தெரிஞ்சிருந்தாலுமே நம்ம அதை தமிழில் யூஸ் பண்ணுறதுல பயன்படுத்துறதுல இந்த இங்கிலீஷ் வேர்டை தான் வந்து நம்ம பயன்படுத்தி இன்னும் நிறைய வீடியோஸில் வந்து சின்ன சின்ன இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துகிற ஆங்கில வார்த்தைக்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்றத நம்ம இன்னும் நிறையா வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கோம்.
இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறவரையும் டாடா, பாய்.